திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அடுத்த வருவாய் பகுதியைச் சேர்ந்தவர் தண்டபாணி. கூலி வேலை செய்து வரும் இவரது மகள் வித்யா கோவை அரசு கல்லூரியில் பயின்று வந்தார். இந்நிலையில் வித்யா திருப்பூர் விஜயாபுரம் பகுதி வேறு சமூகத்தை சேர்ந்த வெண்மணி என்பவரை காதலித்து வந்துள்ளார். இந்த காதல் விவகாரம் கடந்த சில தினங்களுக்கு முன்பு வீட்டிற்கு தெரிந்ததால் காதலுக்கு எதிர்ப்பு தெரிவித்து வந்ததாக கூறப்படுகின்றது. இந்நிலையில் கடந்த முப்பதாம் தேதி தண்டபாணி மற்றும் அவரது மனைவி இருவரும் தேவாலயத்தில் பிரார்த்தனை செய்வதற்காக சென்றுள்ளனர். அந்த நேரத்தில் மகன் சரவணனும் வெளியே சென்று விட்டதாக கூறப்படுகின்றது. இந்நிலையில் வீட்டிற்கு திரும்பிய சரவணன் தனது தங்கை வித்யா மீது பீரோ விழுந்து தலையில் பலத்த காயம் ஏற்பட்டு கிடக்கிறார் என அக்கம் பக்கத்தினர் பார்வைப்படும்படி கதறியுள்ளார். இதனையடுத்து தகவல் அறிந்து வந்த ஆம்புலன்ஸ் ஊழியர்கள் சோதனை செய்து அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து போலீசாருக்கு தகவல் தெரிவிக்காமல் தண்டபாணி குடும்பத்தினர் வித்யா உடலை சுடுகாட்டில் அடக்கம் செய்துள்ளனர். இதனிடையே காதலி இறந்ததை அறிந்த வெண்மணி இறப்பில் சந்தேகம் இருப்பதாக கூறி காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதே சமயம் இது தொடர்பாக தகவல் அறிந்த பருவாய் கிராம நிர்வாக அலுவலர் பூங்கொடி இந்த மரணத்தில் சந்தேகம் இருப்பதாகவும் விசாரணை செய்ய வேண்டும் என காமநாயக்கன் பாளையம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்த போலீசார் பல்லடம் வட்டாட்சியர் சபரிகிரி தலைமையில் திருப்பூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை பேராசிரியர்கள் உதவியுடன் உடலை தோண்டி எடுத்து சுடுகாட்டிலேயே வைத்து பிரேத பரிசோதனை செய்தனர். இதில் வித்யா தலையில் பலத்த காயம் இருப்பது தெரியவந்தது. மேலும் அவரது உடல் பாகங்களை சோதனைக்காக மருத்துவர்கள் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். பிரேத பரிசோதனை முடிந்தவுடன் சுடுகாட்டுக்கு வெளியே இருந்த வித்யாவின் தந்தை தண்டபாணி மற்றும் அண்ணன் சரவணன் இருவரையும் காவல் நிலையம் அழைத்து சென்று போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். அதில் மாற்று சமூகத்தை சேர்ந்த இளைஞரை காதலித்ததால் தனது தங்கை வித்யாவை சரவணனை அடித்து கொலை செய்துவிட்டு நாடகம் ஆடியது தெரிய வந்தது. இதனையடுத்து ஆணவ கொலை செய்த சரவணனை போலீசார் கைது செய்தனர்.